Life time Science நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குறது என்ன, ஒருத்தவங்க கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, உங்கள் பொண்ணு வந்து சிஏக்கு படிச்சுட்டு இருக்காங்க, அவங்க வந்து என்ட்ரன்ஸ் வேறு பண்ணி எழுதியிருக்காங்க, இப்போ அவங்க பாஸ் பண்ணுவாங்களா, அவங்க எந்த அளவுக்கு அதில் வந்து தேர்ச்சி பெற்று வருவாங்க அப்படிங்கிறத இப்போ அவங்க கேட்குறாங்க. இப்போ அவங்க ஒரு நேரம் கொடுத்துருக்காங்க, நான் அந்த கணக்குப்படி தான் போட்டிருக்கேன். இப்போ அந்த கணக்குப்படி போட்டிருக்கும் போது இப்போ புதன் எந்த நிலைமையில இருக்கிறாரு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து அந்த ஜாதக அமைப்பு ஓரளவுக்கு போட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அந்த அளவு இப்போ வந்து கிரகங்கள் எப்படி இருந்தால் நல்ல யோகா அமைப்புகளை கொடுக்குது படிப்பு சம்மந்தமாக அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பார்த்துக்கோங்க, இந்த ஜாதகம் பொறுத்த மட்டும் ரெண்டாயிரத்தி மூணு செப்டம்பர் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி டேட்டு கணக்கு. செப்டம்பர் இருபத்தஞ்சுக்கு நாங்கள் ஒரு கணக்கு போட்டிருக்கேன். அது இவங்க வந்து பிறந்த டேட் வந்து லக்னம் எல்லாம் போட்டிருக்கேன். இதில் வந்து அமைப்பு நான் சொல்கிறேன் பாருங்க. இவங்க பிறக்கும்போது கடக லக்னம் சிம்ம ராசிங்க. இதுதாங்க இந்த கணக்கில் பார்க்கும்போது கடக லக்னத்திற்கு பூர நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கிறார். இதுதான் அமைப்பு. இப்படி இருக்கும்போது லக்னம், லக்னத்துக்கு ரெண்டில் சந்திரன் புதன் குரு, மூன்றில் சூரியன் சுக்கிரன், நாலில் கேது, அஞ்சு ஆறு ஏழுல யாரும் இல்லை, எட்டுல செவ்வாய் வக்ரம், ஒன்பதுல யாரும் இல்லை, பத்துல ராகு, பதினொன்னுல யாரும் இல்லை, பன்னெண்டுல சனி. இப்படி இருக்க இவங்க பிறக்கும் போது பத்து வருஷம் சுக்கிர திசை இருப்புங்க. ரெண்டாயிரத்தி மூணுனா ரெண்டாயிரத்தி பதிமூணு. அப்புறம் சுக்கிர திசைக்கு அடுத்தது சூரிய திசை ஆறு வருஷம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் இவங்களுக்கு ஒரு பெண் ஜாதகம் வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு சந்திர திசை அங்கே நடக்குது. இப்போ அவங்க கேட்டிருக்க கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க சிஏல என்ட்ரன்ஸ் எழுதி பாஸ் பண்ணிடுவாங்களா, தேர்ச்சி பெற்று வந்துடுவாங்க, என்ட்ரன்ஸில் பாஸ் பண்ணி சிஏக்கு போயிடுவாங்களா? சிஏ அப்படின்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா புதன் இருக்கிற இடத்த நம்ம பார்ப்போங்க பொதுவாக, அதான கணக்கு. இப்போ நான் ஒரு கிரக நிலையை சொல்லிடுறேன் பாருங்க. லக்னாதிபதி, நான் அடிக்கடி மற்ற வீடுகளில் நிறையா சொல்லியிருக்கேன். லக்னாதிபதி ஒன்பதாம் அதிபதி, இவங்க சேர்றது ஒரு யோகம்னு நான் ரெண்டு மூணு வீடியோவில் சொல்லியிருக்கேன். லக்னாதிபதி ரெண்டாம் அதிபதி, லக்னாதிபதி ஒன்பதாம் அதிபதி, இவங்கெல்லாம் சேர்ந்துருக்கிறது நல்லது. லக்னாதிபதி ரெண்டாம் வீட்டில் இருப்பது நல்லது அப்படின்லாம் சொல்லியிருக்கேன். இப்போ பாருங்க, லக்னாதிபதி யாருங்க? சந்திரன். ரெண்டாம் வீட்டில் இருக்கிறாரா? நான் என்ன சொல்லியிருந்தேன்? லக்னாதிபதி ரெண்டாம் வீட்டில் இருக்கணும், நல்ல யோகம்னு சொல்லியிருந்தேன், இருக்கிறாருங்க. அதுக்கு அடுத்தபடியா லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதிக்கும் லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதியா குருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது குருங்க. நான் பாக்கியாதிபதினு சொல்லுவோமே, ஒன்பதாம் அதிபதி குருபதி குரு, அவர் வந்து லக்னாதிபதியோட சேர்ந்து ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். நான் லக்னத்துல இருக்கலாம்னு சொன்னேன், ரெண்டாம் வீட்லையும் இருக்கலாம். நல்ல அமைப்பு, ஒன்று ரெண்டு நல்ல இடம், ரெண்டாம் வீட்டில் இருக்கிறாருங்க. அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னாங்க, சந்திரனையும் குருவையும் நான் சொல்லிட்டேன், ஒன்று ஒன்பதும் சொல்லிட்டேன். இந்த புதன் கூட இருக்கிறாருங்க, இவர் தான் படிப்பு சம்பந்தம். இவர் மூணு பன்னெண்டு குடையவராக இருந்தாலும் இந்த லக்கணத்திற்கு மூன்று பன்னெண்டு குடையவராக வர்றார். மூணு பன்னெண்டு கூடிய புதன் ரெண்டில் இருந்து இந்த புதன் பாருங்க, நல்லா பார்த்துக்கோங்க. சூரியனோட பரிவர்த்தனை அடைஞ்சிட்டார். இப்படி அமையணுங்க கிரக அமைப்புகள். புதன் சூரியனோட பரிவர்த்தனை அடைஞ்சிட்டார். சூரியன் வீட்டுல புதன், புதன் வீட்டுல சூரியன், இப்ப பரிவர்த்தனை அடைஞ்சிருக்காரு. இப்ப சந்திரன் குரு புதன். சரி, ஓகே. இப்ப வந்து ஒரே இடத்துல சுப கிரகங்கள் சேரலாமா? அதாவது ஒரே இடத்துல பாவ கிரகங்கள் சேர்றதும் தப்பு, ஒரே இடத்துல சுப கிரகங்கள் சேர்றதும் தப்பு. ஏன் கேட்டீங்கன்னா, ஸோ பாவ கிரகங்கள் சேர்ந்தா அந்த வீட்டை கெடுத்துரும். சுப கிரகங்கள் நிறையா ஒன்று சேர்ந்துச்சுன்னா அது செயல்படாம போயிடும். அப்படி இருக்க இந்த ஜாதகத்தில் மூணு சுப கிரகங்கள் சந்திரன் புதன் மூணும் இருக்கு. இருந்தாலும் இவர் பரிவர்த்தனை அடைஞ்சிருக்காரு. அப்ப இங்க சூரியன் வந்ததா தான் கணக்கு, புதன் அங்கே போன மாதிரி தான் கணக்கு. இருந்தாலும் அவர் இங்கே தானே இருக்கிறாரு. அப்ப இதுக்கு பதில் சொல்லணுமே நம்ம. அப்படி வரும்போது சந்திரன் புதன் கூறுறார். அதாவது அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுங்கிற மாதிரி சுபக்கிரகங்கள் ஒன்று சேர்ந்தாலும் அதோட கடுது கெடு நல் ரொம்ப அதாவது டீஆக்டிவேட் ஆகாம இருக்கிறதுக்கு இந்த கிரகங்களை பாவக்கிரகங்கள் பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும்போது இந்த சந்திரன் புதன் குருவை இங்க இருந்து செவ்வாய் பார்த்துட்டாரு. இது நல்ல அமைப்புங்க. செவ்வாய் பார்த்துட்டாரு. பத்தாவதுக்கு சனியும் மூணாம் பார்வையா பார்த்துட்டாரு. பரவாயில்லைங்க. அப்போ இந்த கிரகங்கள் மூணும் நல்ல ஆக்டிவ்ல இருக்கு அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு நம்ம இப்போ வர்றோம். இப்போ வந்தாச்சு. இப்போ வந்ததுக்கு அப்புறம் இந்த இப்போ நடக்கிற சந்திர திசையில புதன் புத்தி இவங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. இவங்களுக்கு சந்திர திசை புதன் புத்தியில ஜனவரி இருபத்தாறு எக்ஸாமுக்கு போகும்போது இவங்க வந்து பாஸ் பண்ணி வருவாங்களா? நல்ல நிலைமைக்கு போனா சூப்பரா வருவாங்கங்க. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, புதன் குருவோட சேர்ந்திருக்காரு, சந்திரனோட சேர்ந்திருக்காரு. புதன் நல்லா அவர் பவர்ஃபுல்லா இருக்காரு. இப்படி பவர்ஃபுல்லா இருந்து அவர் பரிவர்த்தனையும் அடைஞ்சிருக்காரு. சிஏக்கினே உண்டான ஜாதகங்கிறது. சூரியன் புதனோட பரிவர்த்தனை அடைஞ்சிருக்காரு. சூரியனும் புதனும் நட்பு கிரகங்கள். அவங்களுக்குள்ள அவங்க பரிவர்த்தனை அடைஞ்சு அவங்க வந்து ரொம்ப டாப்பான இடத்துல ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்காங்க. இவங்க செவ்வாய் வக்ரம் பெற்று பார்க்கறது நல்லது. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய் சந்திரனை பார்க்கறது நல்லதுங்க, செவ்வாய் குருவை பார்க்கறது நல்லதுங்க. அதனால அது வந்து நல்ல பலன்களை தான் கொடுக்கும் செவ்வாய் சந்திரனையும் குருவையும் பார்க்கறது. ஆனா செவ்வாய் சனியை பார்க்கல, சனி வந்து தனி தனிச்சிருந்து மூன்றாம் வீட்டா ரெண்டாம் வீட்டா பார்க்குறாரு. அதுவும் கெடுபலன் கிடையாதுங்க. ஏன் கேட்டீங்க அப்படின்னா, சனி தனிச்சிருந்தாலும் மிதுனத்துல தாங்க இருக்காரு, கெடுபலன்களை கொடுக்க மாட்டாருங்க. ஏன்னா அதே புதனோட வீட்டில தான் சனி இருக்காரு. அதனால கெடுபலன்களை கொடுக்க மாட்டார். அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு இந்த ஜனவரி இருபத்தி ஆறுல கேட்குறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சூப்பரா பண்ணி வருவாங்க. சரி, இதுல அடுத்து உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். கோச்சாரத்தை எல்லாரும் பார்ப்போம். நம்ம கோச்சார படிப்பை எப்படிங்க பண்ணும் நம்மளுக்கு? இது வந்து நம்ம குறிப்பிடுறதுல இது வந்து சிம்மம், சிம்மத்துக்கு எட்டுல இப்போ சனி கோச்சாரத்தில் இருக்கிறாருங்க, அஷ்டம சனி ஆச்சுங்க. இப்படி இருக்கும்போது இவங்க எப்படி பாஸ் பண்ணுவாங்க? அதாவது கோச்சாரம் என்பது ஒரு பாயிண்ட் தான், அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜாதகத்தோட கணக்கு போட முடியாது. நம்ம ஜாதகம் ஸ்ட்ராங்காக இருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி கோச்சாரங்கள் இருக்கும். நாம அதை பார்க்கணும். நீங்க பெரிய கிரகம் சனியை மட்டும் பார்த்துட்டே இருக்கக்கூடாது. இந்த வீட்டுக்கு ஆறாம் வீட்டில் வர்ற ஜா தை மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய் உச்சமடைகிறார். இதை நோட் பண்ணணும் எல்லாரும். செவ்வாய் உச்சமடைகிறார். செவ்வாய் உச்சமடைஞ்சா அதுல என்னங்க? ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து பத்து குடையவர், லக்னத்திற்கு ஐந்து பத்து குடையவர் இங்க உச்சமடையும் போது இவங்க எக்ஸாம் எழுதும் போது சூப்பரா மார்க் வாங்கி வருவார். அதனால இந்த ஜாதகத்தை பொறுத்த மட்டும் டாப்பான அமைப்பு சந்திரதசை முடிகிறதுக்குள்ளே ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுக்குள்ளே இவங்களுக்கு நல்லா வந்து படிப்புல செட்டில் ஆகி ஓரளவுக்கு வந்து இது வந்து யோசிக்க வேண்டிய நேரமே இல்லை. அதே சமயம் இந்த எட்டுல இருக்கிற சனியுமே இப்போ அவங்களுக்கு பெரிய கெடுபலன்களை பண்ண முடியாத அளவுக்கு இந்த ஆறுக்கு வர்ற உச்சம் பெற்ற செவ்வாய் நன்மைகளை செய்யுங்க. இவங்க தாராளமா படிக்கலாம். இவங்களுக்கு நல்லா பாசிட்டிவாகவே அமையும். Okay, thanks.